இப்போ சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அங்க அல்லாஹ் உணவுகளை தயார்படுத்தி வச்சிருக்கிறான். இந்த உலகத்துல உணவுக்காக நம்ம சிரமப்படுறோம், குடிபானங்கள் நமக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, பஞ்ச காலங்கள்ல அது கிடைக்க மாட்டேங்குது, நமக்கு நினைத்த அந்த குடிபானங்களை குடிக்க முடியல. அல்ல எல்லா வகையான இன்பங்களை, நம்ம இன்பம்னு எதையெல்லாம் நினைக்கிறோமோ இதையெல்லாம் விட பல மடங்கு கற்பனையில் எட்ட முடியாத இன்பங்கள் அங்கே இருக்கிறது அப்படின்னு நல்லா சொல்றான். இது போக இன்னைக்கு மனுஷன் என்ன செய்யறான் பார்க்கிறான். சில பேர் சில பெண்கள் கேள்வி கேட்பாங்க, பெண்களுக்கு இந்த மாதிரி ஹூர்லின் இருப்பாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அல்லாஹ் வந்து பொதுவா துணைகள்ங்கிறான், தூய்மையான துணைகள் அல்லாஹ் சொல்றான். பெண்கள் வந்து அவங்களுக்கு அல்லாஹ் செய்வான், இந்த மாதிரியான துணைகளை ஏற்படுத்தி இருப்பான். ஆனால் அல்லாஹ் அதை நேரடியாக சொல்லலை, பெண்களுக்கும் துணைகள் இருக்குன்னு என்ன செய்யல. ஏன்னா ஆண் தான் அதிகமாக ஆசைப்படுறவனா இருக்கான். ஒரு ஆண் தான் சொல்லுவாங்கல்ல, கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒண்ணு தேடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆண் இதுக்கு ஆசைப்படுறதுனால அல்லாஹ் என்ன செய்யறான், இதுக்கு ஆசைப்பட்டு மனைவிக்கு துரோகம் பண்ணாத, இதுக்கு ஆசைப்பட்டு வெளியிட்டு போகாத இப்படின்னு ஆணுக்கு அறிவுரை சொல்லும் போது உனக்கு அந்த தூய்மையான துணைகள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறான். அதே நேரத்துல பெண்களுக்கும் அவங்க விரும்புவார்கள். அதனால என்ன செய்வான், ஆணுக்கு கொடுக்கிற எல்லா இன்பங்களையும் எல்லா பாக்கியங்களையும் சொர்க்கத்துல பெண்களுக்கும் வச்சிருக்கான். சில பேருக்கு அதுல ஒரு டவுட், இந்த பெண்களை அல்ல மனைவி ஆக்கிட்டா, மனைவியெல்லாம் இல்லாட்டி தானே அதுக்கு பேர் சொர்க்கம். மனைவி இருந்தா என்ன, சில பேருக்கு உலகம் நரகமா தெரியுதுல, மனைவி இருந்தா என்ன செய்யற, சொர்க்கத்துல இந்த உங்களுக்கு கிடையாது, இங்கோட முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அங்க வந்து இதோட என்ன பாருல அல்லாஹ் சொல்றான், அங்க வந்து எல்லாமே சகோதரர்கள் தான், அங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க. அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுறான், வல்லதீன ஆமனு வத்தபத்துகும் துர்ரியத்தகும் ஈமானின் அல்ஹக்னாபியும் துரியத்தகும், அவங்கள வந்து ஈமான் கொண்டவர்களையும் அவங்களை பின்பற்றினாங்கல்ல அவங்களுடைய சந்ததிகளையும் மறுமை நாள்ல அவங்க சந்தித்துக் கொள்வார்கள், நம்ம அவங்கள சந்திக்க வைப்போம். ரொம்ப அலத்தனாகும் அமளியும் செய்யும், அவருடைய எந்த அமல்களை நம்ம வீணாக்க மாட்டோம். குள்ளும் பிமா கசபரையின் அல்ல செய்யறான் சொல்லி காட்டுறான். அப்ப அங்க வந்து குடும்பத்தினர்களை வந்து சந்தித்துக் கொள்வார்கள். அந்த சந்தித்துக் கொள்றதோட வேலை முடிச்சதை தவிர அங்க கட்டுப்பாடு கிடையாது. அங்க கணவனை கட்டுப்படணுமா, அங்க மனைவிக்கு பயப்படணுமா, அங்க மனைவிக்கு செலவு பணம் கொடுக்கணுமா, அங்க பிள்ளைகளை கவனிக்கணுமா, எந்த விதமான ஒரு சிரமமும் என்ன செய்யாது, சொர்க்கத்துல இருக்காது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.